வணக்கம். அன்னை தமிழ் சித்தா கிளினிக்கிலிருந்து வாழ்வியல் மருத்துவர் ஆர்சல் ஆறுமுகம். இன்றைக்கி நம்ம ஹீமோகுளோபின் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது வந்து உடலுடைய இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்று அப்படின்பது நமக்கு தெரியும். பட் ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிறைய பேருடைய ஹீமோகுளோபின் அப்படின்றத பார்த்தோன்னா அடிப்படையாக பார்த்தோம்னா நிறைய பேருக்கு வந்து சரியான அளவில் இருக்கிறதே கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு பெண்ணுக்கு வந்து 12லேருந்து 15 வரைக்கும் ஹீமோகுளோபின் அளவு இருக்கணும். ஆண்கள் என்றால் 12லேருந்து 17 வரைக்கும் ஹீமோகுளோபின் அளவு இருக்கணும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா 7, 8 இப்படி வச்சுக்கிட்டு பலவிதமான உடல்நல பிரச்சனைகளில் அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஹீமோகுளோபின் குறைவாக இருந்தால் என்ன நடக்கும்னு பார்த்தோம்னா, பொதுவாக இந்த பள்ளி குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாதிரி ஈஸியாக நோய் தொற்று ஏற்படுறது, மூச்சு வாங்குறது, ஒரு மாதிரி ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க, ஒரு மாதிரி ரொம்ப சோம்பலான தன்மை இருக்கும், நுரையீரல் சார்ந்த விஷயங்கள் இருக்கும், ஈஸியாக பல நோய்கள் வந்து அவங்கள நெருங்குவதற்கும் அது வந்து வாசல் திறந்து விடும். இப்படிப்பட்ட ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின் அப்படின்றது பலவிதமான உடல் வறட்சி இது இப்படிலாம் பல விஷயங்களை சரி பண்ணக்கூடிய ஹீமோகுளோபினை சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது இயல்பாக எல்லாத்திலும் சொன்னாலே வந்து கண்டிப்பாக ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லுவோம். பட் மருத்துவர்கள்ட்ட போனாலும் ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சோன்னே ஹீமோகுளோபின் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி செக் பண்ணி ஹீமோகுளோபினை வந்து நம்ம செக் பண்ணுவோம். அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய பழங்களை சாப்பிடணும், நிறைய கீரைகள் சாப்பிடணும், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் சொன்னாலுமே கூட நம்ம ஒரு நாள் சாப்பிடுவோம். இல்லைன்னா ஏதாவது ரெடிமேடாக ஒரு ஜூஸ் மாதிரி கிடச்சிதுன்னா அதை வாங்கி சாப்பிட்றத நம்ம வந்து சாப்பிட்டுருப்போம். அப்படிப்பட்ட ஒரு ஹீமோகுளோபினை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராடக்ட் நாங்கள் வந்து இப்போ பி க்ரோ அப்படின்னு சொல்லி கொண்டு வரோம். அந்த பி க்ரோ அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, பீட்ரூட் அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பீட்ரூட் அப்படின்றது வந்து ஹீமோகுளோபினை இம்ப்ரூவ் பண்ணுறதுல ஒரு மிக முக்கியமான ஒரு கிழங்கு. அந்த கிழங்கு நிறைய பேர் வந்து பொரியல் செஞ்சால் கூட நிறைய பேர் அதை ஒதுக்கி வச்சுருவோம். ஜூஸாக பண்ணி குடிக்கணும்னா அது வந்து ஒரு மாதிரி நாக்கில் வந்து ஒரு அரிப்பு ஒரு தன்மை இருக்குன்ற மாதிரி ஒரு மாதிரி அதனால் வந்து அதை சாப்பிட்றதுலேயும் வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு உற்சாகம் இருக்காது. அப்போ இந்த பீட்ரூட்டு வந்து ஒரு ஹீமோகுளோபினை இம்ப்ரூவ் பண்ணுறக்கூடிய ஒரு அவசியமான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அதை வந்து எப்படி சாப்பிட வைக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது தான் இந்த பி க்ரோ. இதை நாங்கள் என்ன பண்ணிடுவோம்னு கேட்டிங்கன்னா, கூட வந்து தேங்காய் பால் இந்த மாதிரி சில மூலிகைகள்லாம் வந்து அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்போ அந்த சாப்பிடக்கூடியதை வந்து நம்ம எடுத்து நீங்கள் இந்த ஒரு சேஷே பேக்கெட் இது நாங்கள் கொண்டு வரோம். இந்த சேஷே பேக்கெட்டில் வரும்போது அதை நீங்கள் வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா இது பீட்ரூட்டை வந்து உங்களை வந்து நினைவுபடுத்தாத அளவுக்கு அதனுடைய டேஸ்ட்டு, அதனுடைய வாசனை ஆகட்டும், இது எல்லாமே வந்து கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக எல்லோரும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு கீர் சாப்பிட்ற மாதிரி, ஒரு மில்க் ஷேக் சாப்பிட்ற மாதிரி நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு பானகமாக இது இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஒரு 30 நாளைக்கு கண்டினியூஸாக நீங்கள் வந்து காலை மாலை இரு வேளை எடுத்தாலும் சரி, இல்லை ஒரு வேளை எடுத்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல உங்கள் ஹீமோக்ளோபினுடைய அளவை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மிக ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்டாக இது கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற பெண்கள், அதுவும் இந்த பெண் குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பள்ளி கல்லூரிகளுக்கு போகக்கூடியவங்க பார்த்தோம்னா இந்த வழக்கமாகவே வந்து அவங்களுக்கு வந்து இந்த அனிமிக்காக இருப்பாங்க நிறைய பேர். யாரை பார்த்தாலும் வந்து ஹீமோக்ளோபின் அளவு வந்து மிக சரியாக அது யாருக்கும் இருக்கிறது கிடையாது. செக் பண்ணி பார்த்தோம்னா எல்லாருக்குமே இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிற சூழ்நிலை இன்றைக்கி நிறைய வாழ்ந்துட்டுருக்கோம். ஒழுங்காக சாப்பிட்றது கிடையாது. அது இதனால் சாப்பிடாததுனால வந்து ஹீமோக்ளோபின் குறைவாகிறதுனால நிறைய பேர் மெமரி லாஸ் ஆகிறது, ஆக்டிவாக இல்லாமல் மயக்கம் போட்டு விழுறது, இப்படியெல்லாம் நிறைய விஷயம் இருந்துகிட்ருக்கு. அதனால் அந்த பெண் குழந்தைகள் அப்படின்றவங்களுக்கும் இந்த பீரியட் அட்டன் பண்ணுற அந்த நேரத்தில் வந்து உங்களோட உடல் சோர்வெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு மிக அற்புதமான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். அதனால் அவசியம் பெண்களும் முதியோர்களும் இந்த பி க்ரோ அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் வந்து அவசியம் வாங்கி சாப்பிட வேண்டிய ஒரு ப்ராடக்ட்டு. கண்டிப்பாக இதை வாங்கி பாருங்கள். இதை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது அந்த டேஸ்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சி போயிடும். ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடலில் ஏற்படக்கூடிய பலவிதமான அந்த மாற்றம் உங்களை வந்து உற்சாகப்படுத்தி நீங்கள் 10 பேத்துக்கு சொல்கிற மாதிரியான ஒரு ப்ராடக்டாக இது அமையும். நன்றி, வணக்கம்.